இப்போ கடைக்கு வந்துட்டோம். நம்ம கடைக்கு வந்தால் அண்ணன் தான் இங்கே நிற்பார் எப்போவுமே. இங்கே பாருங்கள், 4 டாப்ஸ் வந்து 500 ரூபா. ஓகேயா? நைட்டி எடுங்க. நைட் 4 Nighty 500 ரூபா, 4 டாப்ஸு 500 ரூபா.
பாருங்க, இது வந்து உங்களுக்கு 4 டாப்ஸ் 500 ரூபாவில். அடுத்தடுத்த டிசைன் காட்டுங்கண்ணே. ஸோ இந்த 4 டாப்ஸ் வந்து 500 ரூபா.
ஸோ மகாஅம்பை கடையில் இங்கே வந்து எப்படின்னா உங்களுக்கு மும்பையில் என்ன ட்ரெண்ட் வந்தாலும் உடனே வந்து இங்கே வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி கடை தான் இது. ஸோ எல்லா விதமான மும்பை ட்ரெண்டிங் டாப்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
இது வந்து 750. அந்த பெல்ட்டு தான் இங்கே வந்து ஹைலைட்டு.
இங்கே தான் மும்பை.
சூப்பர் கோல்டுங்க, ஃபுல்லாக கோல்டு டிசைன். 600. இது வந்து காட்டன்து, நல்லா ஷைனிங் இருக்கும் பாருங்கள். இது வந்து பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும். இது பாருங்கள், ஸ்டைலாக இருக்குது.
690.
690 தான். பாருங்கள், ப்ளைன் கோட்டு. இது வந்து 550 சரிங்களா? சூப்பராக இருக்கும். டாப்ஸ் வித் கோட். ஃபோட்டோவில் பார்த்தோம், இப்போ பாருங்கள், நேரில் பாருங்கள். 650 தான். 50க்கு ஒரு ஐட்டம் கட்டாரு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். 750.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கீழவாசல் சிக்னல் இருக்குது. அந்த சிக்னல் பக்கத்தில் தான் நிற்கிறோம். கீழவாசல் சிக்னல் இது. இங்கே வந்து ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ஃபேமஸ் ஜிகர்தண்டா. ஸோ இங்கே கொஞ்சம் வந்து அப்படியே நீங்கள் இந்த மெயின் ரோட்ல வந்து இப்படி பார்த்தீங்கன்னா சரவணாஸ்னு ஒரு கடை இருக்கும். அது பக்கத்தில் தான் வந்து மகா அம்பே அப்படின்னு சொல்லி ஒரு மும்பை டாப்ஸ் கடை இருக்குது. இதுக்கு பேர் வந்து மும்பை டாப்ஸ் கடை. பட் மகா கடை பேர் வந்து மகா அம்பே. இவங்க வந்து பெஸ்ட் மும்பை மாடல் டாப்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. மும்பையில் என்ன டாப்ஸ் ஸ்டைல் வந்தாலும் இங்கே உடனே வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த கடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ஸோ மகா அம்பே கடையில் இங்கே வந்து எப்படின்னா உங்களுக்கு மும்பையில் என்ன ட்ரெண்ட் வந்தாலும் உடனே வந்து இங்கே வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி கடை தான் இது. ஸோ எல்லா விதமான மும்பை ட்ரெண்டிங் டாப்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் வெளியே போய் நீங்கள் வாங்குறப்ப 1500 ரூபா, 2000 ரூபா இந்த மாதிரி இருக்கிற டாப்ஸ்லாம் இங்கே 750, 650 அந்த மாதிரி ரேட்டில் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ நிறைய மாடல்ஸும் இங்கே இருக்கும். எடுத்துக்காட்டு சொன்னா சொல்லுவாங்க. ஸோ மும்பை மாடல் டாப்ஸ் வாங்குறதுக்கு பெஸ்ட்டு கடை எது அப்படின்னா இந்த மகா அம்பே கடை தான். இப்போ அந்த மாடல்ஸ் எல்லாமே ஒரு எடுத்து காட்டுவார், ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, எதனா கோட் மாடல் இருக்குது, நம்ம கேட்போம். கோட் மாடல்லேயே வந்து நிறைய மாடல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே போல் இங்கேயும் இருக்கு பாருங்க. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது, நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம் வாங்க.
ஸோ இதெல்லாம் இப்போ வந்து லேட்டஸ்ட்டு மாடல்ஸு, சூப்பர் வெஸ்டர்ன்ஸ்.
Sound இருக்கா?
ஸோ அது போக இங்கேயும் பாருங்கள், நிறைய வந்து எல்லாமே வெஸ்டர்ன்ஸ் மாடல்ஸ் இருக்கும். இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்ககிட்ட வந்து ரேட் கேட்டுக்கலாம். அது போக வந்து இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே வெஸ்டர்ன் டாப்ஸ். சரிங்க, இப்போ நம்ம இந்த கடையில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எப்போவுமே வந்து சார் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, 4 டாப்ஸ் வந்து 500 ரூபா, அதுக்கப்புறம் 4 Nighty வந்து 500 ரூபா. இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 4 டாப்ஸ் 500 ரூபாவில். அடுத்தடுத்த டிசைன் காட்டுங்கண்ணே. இப்போ பாருங்கள், நிறைய இருக்குது. இப்போ தான் ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ இந்த 4 டாப்ஸ் வந்து 500 ரூபா. ஓகே, அடுத்தது என்ன, ஒரு டாப்ஸ் வந்து 125 கணக்கு தான் வரும். என்ன சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம்,
125 தான் வரும் 4 டாப்ஸ். ஓகே, 4 எடுத்தால் 500 ரூபா.
4 எடுத்தால் 500 ரூபா. Umbrella, side open, XL, XXL எல்லாமே.
சரி, ஒன்று எடுத்தால் எவ்வளோ வரும்?
ஒன்று எடுத்தால் 150.
150. ஒன்று எடுத்தால் 150. ஓகே. ஸோ இது வந்து ஷார்ட் டாப்ஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், காட்டனு, ரியானு எல்லா டைப் ஆஃப் இதுவும் இருக்குது.
காட்டன், ரியானு, டிஷ்யூ, பாப்கார்ன்
Okay, super. அப்புறம் 4 டாப்ஸ் 500 ரூபா.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேண்ணே, வேறு காட்டுங்க. இந்த டிசைன் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அடுத்தது. ஓகேங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 4 டாப்ஸ் வந்து 500 ரூபா. இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து இங்கே வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதுவும் பாருங்கள், அதில் இதுவும் வந்து அதில் தான் வருதா?
அதில்
சரி, ஓகே. 4 டாப்ஸ் 500 ரூபாயில் இது நீங்கள் பொறுமையாக பார்த்து உட்காந்து எடுத்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் வெயிட்டாக எடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் அது என்ன துணி சொல்லுவாங்க?
காட்டன் தோணும்.
இல்லை சொர சொரன்னு இருக்குது, அது என்னது?
இது காட்டன் தான். காட்டன், பாப்கார்னு, ரியானு
காட்டன் தானா? பாப்கார்ன். ஆனால் இது காட்டன்.
இது காட்டன் நிறைய இருக்கு.
ஓகே. ஸோ எல்லாம் கலந்து இருக்குது.
ஆமாம், ஆல் டைப் இருக்கு.
ஓகே, சரிங்க, நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
4 பீஸ் 500.
இது எல்லாமே பாருங்கள், 4 டாப்ஸ் 500 ரூபா. அதெல்லாம் நிறைய டிசைன்ஸு கவர் பண்ணணுங்கிறதுக்காக நான் பொறுமையாக காட்டிகிட்டு இருக்கேன். நிறைய டிசைன்ஸு. இப்போ ஒன்று வந்து நல்லா இருக்குது, அதை எடுத்து காட்டுறேன்றாரு.
காலேஜ் வியர்ஸ்க்கு நிறைய போகுது இது. சேல்ஸ் நல்லா இருக்கும்.
ஓகே, சின்ன பொண்ணுங்க வந்து வாங்கிக்கிறாங்க. இது வந்து என்ன சைஸ்ண்ணே? எல்லாமே XL double XL கிடைக்குது.
XL, XXL ரெண்டு size.
XL Side open, umbrella கூட இருக்குது, சைடு ஓப்பன் கூட இருக்குது.
Side open umbrella.
நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். Okay, super. Okay, 150 ருபீஸ்க்கு ஒரு டாப்ஸ் கிடைக்கிது.
Colours design
ஆஃபரில் வாங்குறப்போ நீங்கள் 25 ரூபா கம்மியாக வாங்கலாம். பாருங்கள், செமையாக இருக்குது. எல்லாம் பார்த்தா 300 ரூபா 400 ரூபா டாப்ஸ் மாதிரி தெரியுது.
கடை பேர் ஆமாம், 125 ரூபா. பாருங்க,
ஆனால் அவன் 125 ரூபா கணக்கு வருது. ஆனால் 100
இது ஹோல்சேல் ரேட் தான் சார். சிங்கிள் பீஸ் வேணும், 125 ரூபா.
ம் ஓகே ஓகே, சூப்பர்.
இல்லை, டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது நைட்டி. 4 நைட்டி 500 ரூபா. பாருங்கள், காட்டன் நைட்டி. ஓகே, இது வந்து டபுள் எக்ஸ்எல், அதுவும் டபுள் எக்ஸ்எல்.
ஆமாம், XL, XXL, zip, Titanic, elastic,
அடுத்து காட்டுங்க. zip Titanic 4 nightie 500 ரூபா. ஓகே, எல்லாமே காட்டன் இது.
காட்டன் நல்லா சேல்ஸ் ஆகும்.
ஓகே ஓகே, பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நைட்டி எல்லாமே 4 நைட்டி 500 ரூபா.
சைஸ் பாருங்க.
ஓகே, அந்த எல்லோ காட்டுங்க. அடுத்து இது வந்து இது நினைக்கிறேன் feeding nightie.
ஆமாம், frill fitting type frill frill.
ஃபீடிங்கா ஃப்ரில்லா பாருங்கள். ஃப்ரில், வெறும் ஃப்ரில்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, சரி.
ஓகே.
ஆனால் ஃபீடிங் நைட்டி கூட கிடைக்கும்ல?
ஃபிட்டிங் இருக்குது நிறைய.
ஃபீடிங் இருக்குது, ஆனால் ஆஃபரில் வராது.
ஃபிட்டிங் ஆஃபரில் இல்லை, வேறு இருக்கும்.
Okay, super. Okay, so நிறைய இருக்குது, நீங்கள் வந்தால் பார்த்து வாங்கிக்கலாம்.
okay,
4 நைட்டி 500 ரூபா.
500 ரூபா.
ஸோ அடுத்து போகலாமா?
அடுத்து வந்து இந்த பிருத்வி எல்லாம் வேணும், நிறைய இருக்கும் நம்ம கடை. பிருத்வி ஐட்டம் கம்பெனி.
பிருத்திவி என்னது? இன்னர்ஸ் தானே?
ஆமாம்,
அது இருக்குது. ஓகே, பிருத்திவி நம்ம எப்போவுமே சொல்கிறோம்ல, பிருத்திவி நம்ம கடையில் எப்போவுமே இந்த இது எல்லாமே கிடைக்கும் பாருங்கள்.
ஃபுல்லாக ஃபுல்லாக
பிருத்திவி இன்னர்ஸு, சிம்மிஸு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டைப்ஸ் எல்லாமே வந்து இவங்க வச்சுருக்காங்க. மும்பை ஐட்டம் அதை பார்க்குறோம் நம்ம. அது வெஸ்டர்ன் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ வரும்னே?
750.
750, 750 ரூபா. ஓகே
வெஸ்டர்ன் மும்பை ஐட்டம் இது ஃபுல்லாமே Different item.
ஓகே.
600.
சரி, நம்ம வந்து நார்மலாக வந்து 120 ரூபா அது மட்டுமே பார்த்துட்டு ஸோ அப்படி தான் இருக்கும் இங்கே நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நிறைய வச்சுருக்காரு, வெஸ்டர்ன் ஐட்டம்ஸு.
600.
ஆனால் வந்து ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து 650, 750, 850, 550 இந்த மாதிரி இருக்கும்.
550.
ஷோரூம் போனீங்கன்னா கண்டிப்பாக 1000 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும்.
இது ஃபுல்லாக மும்பை சார், கம்பெனி ஐட்டம், பக்கா கேரண்டி ஐட்டம்.
மும்பை
570.
கிளாத் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
எல்லாமே பெஸ்ட்டு கம்பெனி ஐட்டம், நல்ல ஐட்டம்.
ஆமாம், ஓகே.
இந்த பாருங்க, எல்லாமே மும்பை ஐட்டம்.
அடுத்து ஒரு பிங்க்கு ஒன்று எடுக்கிறாரு, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
வெஸ்டர்ன் டாப் வேணும்னா இங்கே வந்துடலாம். 590 ரூபா.
590 ரூபா பாருங்கள், ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஆமாம்,
590 ரூபா.
எல்லாமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தான் இருக்கும் ஐட்டம், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே, ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே. ஓகே.
அடுத்து இங்கே போட்டிருக்கு பாருங்க எல்லாம்.
ஸோ இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்து ரொம்ப ஸ்டைலிஷாக என்ன வேணுமோ அதை வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது பாருங்கள், இது வந்து 600 அப்படின்னு சொல்லியிருக்காரு. 50க்கு ஒரு ஐட்டம் காட்டார் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். 750 பாருங்கள், கட்டிங் இந்த மாதிரி இருக்கும். இல்லை சினிமா ஹீரோயின்ஸ் போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, 750. அடுத்து நைட்டியில் ஆஃபர் இது பார்த்தோம்.
30.
அது வந்து 4 Nighty 500 ரூபா.
அதுக்கப்புறம் நல்ல ஐட்டம் வேணும்.
அதே சமயத்தில் குவாலிட்டி எங்களுக்கு வேணும், கொஞ்சம் காசு அதிகமானா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா 200 ரூபா, 250 ரூபா அந்த ரேஞ்சிலையும் வந்து வச்சுருக்காரு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா டிசைன் அனுப்புவார். பிடிச்ச டிசைன் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது ஃபுல்லாமே நைட்டி ஐட்டம்.
ஓகே. ஸோ இது வந்து பாருங்கள், கோட் மாடல் இது 650. ஸோ இந்த மாதிரி டாப்ஸும் கிடைக்கும். ஃபோட்டோவில் பார்த்தோம், இப்போ பாருங்கள், நேரில் பாருங்கள், 650 தான். உங்களுக்கு சூப்பராக அந்த டாப்ஸ் வந்துடும், இந்த கோட் வந்துடும். இப்போ வந்து வெயிலும் அடிக்குது, அதே சமயத்தில் மழையும் பெய்யுது, குளிரும் அடிக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இல்லைன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் போகிறப்போ இந்த மாதிரி டாப்ஸ் போட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ப்ளைன் கோட்டு இது வந்து 550 சரிங்களா, சூப்பராக இருக்கும் டாப்ஸ் வித்து கோட். இது பாருங்கள், ஸ்டைலாக இருக்குது.
690.
690 தான்.
சூப்பர் இருக்கும்.
இதெல்லாம் உங்களுக்கு ஷோரூம் போனீங்கன்னா கண்டிப்பாக 1500க்கு மேலே இருக்கும். இது வந்து 690
90 சூப்பர் ஐட்டம்.
600. இது வந்து காட்டன்து, நல்லா ஷைனிங் இருக்கும் பாருங்கள். இது வந்து பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஷைனிங் இருக்கும். 600 இது. இது வந்து அம்ப்ரல்லா.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிளாக், அதாவது வந்து ப்ளைன். இது வந்து 680.
80. ஒரு 15 கலர் வரும்.
பாருங்கள், ஒரு 15 கலர் இருக்குது. பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். ப்ளைனில் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதுலேயே அந்த பிளாக்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்தால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.
80, 25 கலர் வரும்.
680, 625 கலர் வருதோ 680.
கோட் மாடலில் ஒரு 30 டிசைன்ஸ் இருக்குது நம்ம கடை.
கோட் மாடல்லேயே 30 டிசைன்ஸ் இருக்குது.
30 டிசைன்ஸ்.
ஓகே, சூப்பர் கோல்டுங்க.
இந்த இங்கே தான் மும்பை.
ஃபுல்லாக கோல்டு டிசைன், அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் ஈவெண்ட்டுக்கு போட்டு போனால் அட்ராக்டிவாக இருக்கும். எவ்வளோ அது?
650.
650. ஓகே, இது வந்து 750. அந்த பெல்ட்டு தான் இங்கே வந்து ஹைலைட்டு. இந்த மாதிரி வரும். இது டைட் பண்ணிக்கலாம்ல?
ஆ, டைட் பண்ணல, முன்னாடி தானே இல்லை, எவ்வளோ வேணும் டைட்.
டைட் பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோ?
மாடல் இப்படி தான் மும்பை மாடல் 750.
750? 750.
Western top, Mumbai top வேணும்னு மகா அம்பே டெக்ஸ்டைலில் வரலாம் மதுரை.
ஓகே, வந்து பாருங்கள், ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குன்னு நினைக்கலாம். பட் வந்து 550 தான் இது. உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பெல்ட் வரும், பேக் வரும்.
பெல்ட் வரும், பேக் வரும்.
பாருங்க, பேக் மாடல்லே ஒரு 25 டிசைன்ஸ்.
ஸோ வித்தியாசமாக இருக்குது. ஆனால் 550 தான்.
கலர்ஸ் வேணும் அந்த
அதில் கலர்ஸும் இருக்குது பாருங்கள். இங்கே கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் இருக்குது. 550 ஓகேங்களா? ஸோ மும்பையிலே அந்த லேட்டஸ்ட்டு ட்ரெண்டான அந்த டாப்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னா மும்பை டாப்ஸ் கடைக்கு வந்துடுங்க. மும்பை டாப்ஸ் கடை வேறு எதுவுமே இல்லை, நம்ம மகா அம்பே தான். ஸோ இவர் தான் மும்பையில் வந்து என்னென்ன லேட்டஸ்ட்டாக வருதோ அது எல்லாமே வாங்குறதுக்கு பெஸ்ட்டு கடை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மகா அம்பேக்கு தான் வரணும். ஸோ எல்லாமே வச்சுருக்காரு. உங்கள் டிசைன்ஸ் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு இருக்குது பொறுமையாக. அதே சமயத்தில் இந்த கடையில் வந்து ரொம்பலாம் கூட்டம்லாம் இருக்காது. நீங்கள் ஃப்ரீயாக வந்து உட்காந்து பார்க்கலாம். எல்லா டிசைனும் உங்களுக்கு காட்டுவார். போக வந்து ஷாலு, அதுக்கப்புறம் லெக்கின்ஸ், அது எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஷால் இந்த இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
ஷால் வந்து இது வந்து 45, 55, 50 எல்லா ரேட்லேயும் 10 ஐட்டம்.
ஓகே, ஓகே, 45, 55 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது.
ஆமாம், 60, 100, 90.
அது அப்படியே வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஏற ஏற உங்களுக்கு 100, அப்புறம் 80, 90, 110 இந்த மாதிரி ரேட்டில் எல்லாமே இருக்கும். ஃபேன்சி ஷால், எல்லா விதமான ஷால்ஸும் வந்து இங்கே வச்சுருக்காரு. அது போக வந்து உங்களுக்கு லெக்கின்ஸு, ஆமாம், லெக்கின்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர் வச்சுருக்காரு.
லெகின்ஸ். ஜிவாஜி கம்பெனி ஐட்டம் சூப்பராக சூப்பராக.
பார்த்தீங்களா? இது வந்து கம்பெனி ஐட்டம், ஜிவாஜி அப்படிங்கிற ஒரு பிராண்டடு, எல்லாம் பிராண்டட் வச்சுருக்காரு.
ஆல் கலர் இருக்கும். 40 கலர்ஸ் வரும்.
40 கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
கலர்ஸ்
ஓகேங்களா? ஸோ லெக்கின்ஸு உங்களுக்கு சைஸும் பிரச்சனை கிடையாது, எல்லா சைஸும் இருக்குது.
ஆல் சைஸ்.
ஆமாம், பிராண்டட் வேணும் அப்படின்னா கூட இருக்குது.
அதுக்கப்புறம் எங்கள் ஃபிட் வேணும்னா எங்கள் ஃபிட்.
ஆங்கிள் ஃபிட் கூட இருக்குது. ஓகே,
இதில் XL, double XL ஆல்மே. பட்டியாலா வேணும், பட்டியாலா இருக்கும்.
எல்லாமே இருக்குது. பட்டியாலா இருக்குது.
ஆமாம், பிளாஜோ வேணும், இருக்கு. ஆல் வெரைட்டி.
பிளாசோ, பட்டியாலோ எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காரு. ஸோ எது வேணாலும் நீங்கள் பொறுமையாக உட்காந்து ஒன்றா எடுத்து போட சொன்னால் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே எடுத்து காட்டிடுவார்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி செட் பேண்ட்டு டாப் ரெண்டு சேர்த்து வந்து வெறும் 300 ரூபா.
இது வந்து பேண்ட்டு டாப்ஸு ரெண்டும் சேர்த்து 300 ரூபா.
டாப். ஆமாம் ஆமாம்,
சுடிதார் டைப்பு 300 ரூபாய்க்கே கிடைக்கும். பாருங்கள், size XL, double XL, XL, double XL இருக்குது.
pant top XL. ஆமாம், double XL இருக்குது.
300 ரூபா தான்.
300.
டபுள் XL வந்து எவ்வளோ ரேட்டு?
இதே ரேட் தான்.
300 ரூபா தான்.
ஆமாம், ரெண்டுமே இருக்குது.
ஓகே, சூப்பர்.
பாருங்க, காட்டன்லேயும் இருக்கும், பாப்கார்ன்லேயும் இருக்கும்.
ஓகே, பாப்கார்ன் காட்டன் ரெண்டுலேயும் இருக்குது.
வெறும் 300 ரூபா. பாப்கார்ன் இது பாப்கார்ன்
ஓகே, சூப்பர். ஸோ இது வந்து என்னது, பாப்கார்னா?
ஓன்லி 300. ஆ, பாப்கார்ன்.
300 ரூபா தான் உங்களுக்கு. பேண்ட்டு டாப்ஸு சேர்ந்து வந்துடுது.
ஆமாம்.
Okay, super.
இது வந்து என்னன்னா உங்களுக்கு மும்பை டாப்ஸ் கடை அப்படின்னு பேர் வாங்கியிருக்கு. மும்பையில் என்ன ட்ரெண்ட் வந்தாலும் மொதல் இந்த கடைக்கு தான் வரும். இந்த கடை எங்கே இருக்குன்னா கீழவாசல்ல. கீழவாசல் சிக்னல் எல்லாருக்குமே தெரியும். கீழவாசல்ல தான் வந்து உங்களுக்கு நம்ம மதுரையிலேயே ஃபேமஸ் ஜிகர்தண்டா இங்கே தான் இருக்கு. அது இங்கே தான் இருக்கு பாருங்க. இந்த ஃபேமஸ் ஜிகர்தண்டாலேருந்து கொஞ்சம் தூரம் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு சரவணாஸ்னு ஒரு கடை இருக்கும் இந்த சிக்னல் பக்கத்துலேயே. அதுக்கு கொஞ்சம் தள்ளி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸாக மேலே வந்து தொங்கிட்டு இருக்கும். அந்த கடை தான் மகாஅம்பே கடை.